உலகமெங்கும் உள்ள அனைத்து இறை மக்களுக்கும் வணக்கம். நீங்கள் புதுசாக எங்கள் வீடியோ பார்க்கறதா இருந்தால் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் புதுசாக போடுற வீடியோவோட அப்டேட் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இயேசுவின் பாடுகளின் குருத்து ஞாயிறு பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. திருப்பலி முன்னுரை. பிறர் தொண்டில் இகழ்ச்சி ஏற்கும் மனம் பெறுவோம். இறையேசுவில் இனியவர்களே, இன்று தாய் திரு அவையானது இயேசுவின் பாடுகளின் குருத்து ஞாயிறை சிறப்பித்து கொண்டிருக்கிறது. வெற்றியின் பயணமான குருத்தோலை பவனியில் இயேசுவை ஓசன்னா ஓசன்னா என்று ஆர்ப்பரித்து பாடிய மக்களின் மகிழ்ச்சியின் பயணம் தொடர்ந்து சிலுவையில் அறையும் சிலுவையில் அறையும் என திருப்பாடுகளின் பயணமாகிறது. தனது சிந்தனை, சொல், செயல்களில் நன்மையை செய்து இறையாட்சியை வளர்த்த இறைமகனுக்கு கிடைத்த பரிசு இகழ்ச்சி, சிலுவைச்சாவு. அதை இறை திருவுளமாக ஏற்று துணிவோடும் மகிழ்வோடும் இயேசு ஏற்றுக்கொண்டார். ஆண்டவராகிய என் தலைவர் எனக்கு துணை நிற்கிறார், எனவே நான் அவமானம் அடையேன் என்று இயேசுவின் நம்பிக்கையை எசாயா நூல் கூறுகிறது. என் பொருட்டு மக்கள் உங்களை இகழ்ந்து துன்புறுத்தி உங்களை பற்றி இல்லாதவை பொல்லாதவை சொல்லும்போது நீங்கள் பேறு பெற்றவர்களே. மகிழ்ந்து பேருவகை கொள்ளுங்கள், ஏனெனில் விண்ணுலகில் உங்களுக்கு கிடைக்கும் கைமாறு மிகுதியாகும் என்கிறார் இயேசு. பணம், பதவி, புகழ் ஆகியவற்றில் முறையற்ற பற்று கொள்ளாமல் நம்மையே இழக்க முன்வருவோம். நம் குடும்ப சூழலில், சமுதாயத்தில் நல் கிறிஸ்தவர்களாய் வாழ்ந்து காட்டுவோம். மகிழ்வும் நிறைவும் உயர்வும் பெறுவோம். முதல் வாசகம் எசாயா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் ஐம்பது, இறை வார்த்தைகள் நான்கு முதல் ஏழு முடிய. முதல் வாசக முன்னுரை. ஆண்டவராகிய என் தலைவர் எனக்கு துணை நிற்கிறார் என்ற எசாயாவின் நம்பிக்கை அளிக்கும் இறைவார்த்தை நம் அனைவருக்கும் தரப்பட்டுள்ளது. துன்பங்கள் வழியாக இயேசு மாட்சியும் மேன்மையும் வெற்றியும் பெற்றார். ஆண்டவரே நமக்கு துணை, அவரே நம் துன்பங்களை எல்லாம் இன்பமாக மாற்றக்கூடியவர் என்று கூறும் வாசகத்தை கேட்போம். இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பவுல் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் இரண்டு, இறை வார்த்தைகள் ஆறு முதல் பதினொன்று முடிய.
இரண்டாம் வாசக முன்னுரை. திருத்தூதர் பவுல் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்தில் தரும் நலமிகு செய்தியாவது: மனித உருவில் தோன்றிய இறைமகன் இயேசு தம்மையே தாழ்த்தி சிலுவை சாவை ஏற்றுக்கொண்டார். எனவே விண்ணவர் மண்ணவர் மண்டியிடவும் இயேசு கிறிஸ்துவே ஆண்டவர் என எல்லோரும் அறிக்கையிடும்படிக்கும் தந்தை கடவுள் அவரை உயர்த்தினார் என்கிறார். தாழ்ச்சி நிறை மனநிலையோடு வாழ்வோம், இறையாசீர் பெறுவோம் என்று கூறும் வாசகத்தை கேட்போம். விசுவாசிகள் மன்றாட்டு. திரு அவையை வழிநடத்தும் அன்பு இறைவா, எங்கள் திருத்தந்தை, ஆயர்கள், அருட்பணியாளர்கள், அருட்சகோதரிகள், துறவிகள் அனைவர் மீதும் உமது ஆசீரை பொழிந்தருளும். அவர்கள் தங்கள் பணிவாழ்வில் ஏற்படும் இடையூறுகளை உமது அருள் துணையால் வென்றிட வேண்டுமென்றும் இறை அழைத்தல் பெருகிட வேண்டுமென்றும் இறைவா உம்மை மன்றாடுகிறோம். உலகம் அனைத்தையும் பாதுகாத்து பராமரிக்கும் அன்பு இறைவா, எம் நாட்டை ஆளும் அரசியல் மற்றும் சமூக தலைவர்களுக்கு நல்ல உடல் நலத்தை தந்தருளும். அவர்கள் ஏழை எளிய மக்களுக்கும் சிறுபான்மை மக்களுக்கும் ஓர வஞ்சனை செய்யாமல் மக்கள் நலன் காக்கும் நல்ல தலைவர்களாய் விளங்கிட வேண்டுமென்றும் இறைவா உம்மை மன்றாடுகிறோம். வாழ்வில் ஏற்றம் காண செய்பவரே அன்பு இறைவா, அரசு தேர்வு எழுதி கொண்டிருக்கும் மாணவர்கள் மற்றும் இளையோர்களை உமது ஆசிரால் நிரப்பியருளும். அவர்களுக்கு நல்ல நினைவாற்றலை தந்து வினாத்தாளில் கேட்கப்படும் கேள்விகளுக்கு சரியான விடையை தேர்வு செய்து எழுதிட வேண்டுமென்றும் நல்ல உடல் நலத்தை தந்திட வேண்டுமென்றும் இறைவா உம்மை மன்றாடுகிறோம். கீழ்ப்படிதலின் நல் மாதிரியான அன்பு இறைவா, இறைமகனாயிருந்தும் இயேசு தந்தை கடவுளுக்கும் கீழ்ப்படிந்து மாட்சி பெற்றது போல நாங்களும் எங்கள் பிள்ளைகளும் பெற்றோர், பெரியோர், ஆசிரியர்கள், ஞான மேய்ப்பர்களுக்கு கீழ்ப்படிந்து அவர்கள் படிப்பினைகளை வாழ்வாக்கிட வேண்டுமென்றும் இறைவா உம்மை மன்றாடுகிறோம். வாழ்வை வளப்படுத்தும் அன்பு இறைவா, இயேசுவின் அன்பையும் தியாகத்தையும் வழிகாட்டுதலையும் பெற்றுள்ள நாங்கள் அனைத்து மக்களையும் அன்பு செய்து வாழ வேண்டுமென்றும் அருள் நலமும் பொருள் வளமும் உடல் நலமும் தந்து காத்திட வேண்டுமென்றும் இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.